Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு தமிழக அரசு ஊடகத்தலங்கிறது செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் மெயினாக பள்ளிகளுக்கு வாரத்தில் ரெண்டாவது சனிக்கிழமை, நாலாவது சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை விடப்படுவது வழக்கம். அதன் அடிப்படையில் நாளை வந்து 38 மாவட்டத்திலுமே பள்ளிகளுக்கு விடுமுறை நாலாவது சனிக்கிழமை அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. இது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டோட சிஓ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மாதம் இரண்டாவது சனிக்கிழமை மற்றும் நான்காவது சனிக்கிழமை விடுமுறை நாளாக அறிவித்தால் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள அனைத்து வகை பள்ளிகளுக்கும் அந்த ஆகஸ்ட் இரண்டாவது வாரம் நாலாவது வாரம் சனிக்கிழமைகளில் விடுமுறை நாளாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ இந்த விடுமுறை நாளைக்கு இருக்கா இல்லையான்னு சொல்லி கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. ஸோ ஏற்கனவே ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே நாலாவது சனிக்கிழமை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு விடுமுறை தான். காரணம் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக சனிக்கிழமை, நாலாவது சனிக்கிழமை, ஞாயிறு, திங்கள் 3 நாட்கள் தொடர்ந்து மாணவர்களுக்கு விடுமுறை கிடைக்கும். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளிகளில் அந்த கலை திருவிழான்னு சொல்லுவோம். 3 நாட்கள் பள்ளிகளுக்கு லீவ், குழப்பத்தில் மாணவர்கள். அரசு பள்ளிகளில் இன்று முதல் கலை திருவிழா தொடங்க உள்ளது. பள்ளி அளவில் நடனம், ஓவியம் உள்ளிட்ட பல வகையான போட்டிகள் நடத்தப்படுகிறது. இந்த நிலையில் ஆகஸ்ட் 24, 25, 26 என 3 நாட்கள் தொடர் விடுமுறை வருகிறது. இதனால் 3 நாட்கள் கலை திருவிழா நடக்குமா நடக்காதா என்று மாணவர்கள் குழப்பமடைந்துள்ளனர். இது போன்ற சந்தேகம் வந்து பார்த்திங்கன்னா நாளை பள்ளி ஆசிரியர்களுடன் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் இப்போ கிடச்சிருக்கு. ஸோ இருந்தாலும் ஏற்கனவே கவர்மெண்ட்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, பள்ளி கல்வித்துறை இவங்கள்ட்ட எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் சங்கங்கள் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது சனிக்கிழமை, நான்காவது சனிக்கிழமை பள்ளிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போவுமே வந்து நமக்கு இரண்டாவது சனிக்கிழமை பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுத்துட்றாங்க. நான்காவது சனிக்கிழமை கண்டிப்பாக விடுமுறை இருக்கும். ஸோ தொடர்ந்து அப்டேட் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதான் விடுமுறை தொடர்பாக லேட்டஸ்ட் அப்படின்னு அப்டேட். இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. Thank you.